இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று அதிகாலை வெளியாகின. பெறுபேறுகளின் பிரகாரம் யாழ் இந்து கல்லூரி மாணவன் ஏ அபிநந்தன் தமிழ் மொழி மூலம் அகில இலங்கை ரீதியாக முதலிடத்தை பெற்றுள்ளார். இரண்டாயிரத்து பதினாறு கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் பழைய மற்றும் புதிய பாடத்திட்டங்களின் கீழ் ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று நாற்பது பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். அவர்களுள் யாழ் இந்து கல்லூரி மாணவன் ஏ அபிநந்தன் தமிழ் மொழி மூலம் முதலிடத்தை பெற்றுள்ளார். இவர் அகில இலங்கை ரீதியாக மேலும் இரண்டு மாணவர்களுடன் ஐந்தாம் இடத்தை பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நான் வந்து சின்ன வயசுலேயே, அதாவது ரெண்டாம் ஆண்டு முதலாம் ஆண்டு படிக்கையே எனக்கு வந்து பயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அதை எடுக்கிறேன். ஏஎல்ல ஐலண்ட் ஃபஸ்ட்டாக வர்றதான் என்னோட லட்சியம். ஏனென்றால் நிலைமைகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த புது புது நோய்களில் இருக்கிற இதை கண்டுபிடிக்கிற அந்த ரிசர்ச் ஸ்பெஷலிஸ்டாகவும் வேறு எனக்கு கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸ்கூல், என் குடும்பம், என் ஸ்கூல் எல்லாத்துக்கும் பெருமை தேடி தரதான் என் ஆசை. இந்த நிலைமைக்கு காரணமான எல்லாருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஆண்டு நாங்கள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி என்ற ஒரு பெரும் முயற்சி தான் இந்த தமிழ் மொழி மூல ரேங்க் பண்ணப்பட்ட காரணமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
அருளானந்தம் அபிநந்தன் என்பவருடைய சாதனை பாராட்டிற்குரியது. இவ்வாறான சாதனைகள் எதிர்காலத்திலும் நம்முடைய மாணவர்களால் நிகழ்த்தப்பட வேண்டும். இந்த மாணவனை முன்னுதாரணமாக கொண்டு அவர்களும் எதிர்காலத்திலே தேசிய மட்ட நிலையிலே சாதனை படைக்க வேண்டும் என்று.
இதேவேளை இரண்டாயிரத்து பதினாறு சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளின் பிரகாரம் கொழும்பு விசாகா மகளிர் கல்லூரி மாணவி அனுகி சமத்கா அகில இலங்கை ரீதியாக முதலிடத்தை பிடித்துள்ளார். அனுகி சமத்கா இன்றைய தினம் Newsfirst கலையகத்துக்கு வருகை தந்திருந்தார். கண்டி மகாமாயா கல்லூரி மாணவி எஸ் எம் முனசிங்க இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். கொழும்பு ஆனந்த கல்லூரியின் ஆர் எம் சுகத் ரவிந்து மற்றும் மாத்தறை ராகுல வித்யாலயத்தின் திமுத் மிரிசகி ஆகியோர் மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளனர். கம்பகா ரத்னாவலி மகளிர் கல்லூரியின் பபசரா மலிதிகுமாரி ஹேரத் சாதாரணதர பரீட்சையில் அகில இலங்கை ரீதியில் நான்காவது இடத்தை பிடித்துள்ளார். காலி சங்கமிதா மகளிர் கல்லூரியின் ஏ டி மேதாவி என்ற மாணவியும் அகில இலங்கை ரீதியில் ஐந்தாம் இடத்தை பெற்றுள்ளார்.
இன்று எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். எனக்கு உதவி செய்கின்ற எனது அதிபர், எல்லா ஆசிரியர்களுக்கும், எனது பெற்றோர்களுக்கும், எனது எல்லா நண்பிகளுக்கும் நான் எனது நன்றியை செலுத்துகிறேன். நீங்களும் என்னைப் போல கஷ்டமாக படித்து நல்ல ரிசல்ட்களை பெற்றுங்கள்.
මෙවර විභාග ප්‍රතිඵල
அறுபத்தொன்பது தசம் ஒன்பது நான்கு வீதமாக பரீட்சை பெறுபேறுகள் அமைந்துள்ளன. கணித பாடத்தில் இம்முறை அதிகளவானவர்கள் சித்தி அடைந்துள்ளனர். எண்ணாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் ஒன்பது ஏ பெறுபேறை பெற்றுள்ளனர். பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான சிக்கல்கள் இருப்பின் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று அல்லது பாடசாலை பரீட்சைகள் பிரிவின் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ள முடியும்.
අවශ්‍ය වන සහතික ලබා ගැනීම සඳහා අදාළ පවුල්.